வணக்கம். வாங்க, மங்குட்டி ஈரல் எப்படி வறுவல் செய்கிறாங்கன்னு பாருங்கள். செவரட்டின்னு சொல்லலாம், மங்குட்டி ஈரல்னு சொல்லலாம். ஊற்றிக்கலாம், கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு போட்டுக்கலாம். பொரிஞ்சிருச்சு, கருவேப்பிலை போட்டுக்கலாம். கொஞ்சம் போட்டுக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் போட்டுக்கலாம். பாருங்க, வெங்காயம் கொஞ்சம் போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வணங்கிருச்சு. பாருங்க, செவரட்டி போடுறேன். தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். ஒரு 100 மில்லி ஊற்றுறேன் பாருங்க, நல்லா வேகட்டும். மட்டன் மசாலா போட்டால் நல்லா வாசமாகவும் இருக்கும். உப்பு கொஞ்சம் தேவையான அளவுக்கு போட்டுக்கலாம். நல்லா தண்ணியெல்லாம் வற்றணும். இப்படி இந்த மாதிரி வற்றினா தான் நல்லாயிருக்கும். இது வந்து ஆட்டு செவரட்டின்னு சொல்லுவாங்க. இதை சாப்பிட்டா பெரியவங்களுக்கும் நல்லது, பிள்ளைங்களுக்கும் நல்லது, மாசமாக இருக்கிற பொண்ணுங்களுக்கும் கொடுக்கலாம். இதில் வந்து ரத்தம் நிறையா ஊறும். காய்கறி சாப்பிட்றதோட இதுதான் ரொம்ப ரத்தம் ஊறும், நல்லாயிருக்கும். நீங்கள் இந்த மாதிரி கடையில் கூட கேட்டு ஆடு இருக்கிறதால வாங்கிட்டு வந்து செய்யுங்க. நல்லா வெந்து போச்சு, இனிமேல் இறக்கிடலாம். வறுவல் பண்ணி எடுத்துக்கிட்டு அந்த சட்டியில் கொஞ்சோண்டு சோறு போட்டு பிரட்டி சாப்பிட்டா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சட்டி சோறுன்னு சொல்லுவோம். அந்த எண்ணெயெல்லாம் இதில் பிரட்டி எடுத்தால் நல்லா வரும்.
பாரு எப்படி வந்து நல்லா இருக்குது வறுத்து எடுத்ததுக்கு. அந்த சோறு சாப்பிட்டா இன்னும் ருசியாக இருக்குது. இதில் இருக்கிற எண்ணெய், மிளகுடி, காரம் எல்லாம் அந்த சுருக்குன்னு நல்லா இருக்குது. சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்குது. ரெட்டை ரோஜா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.